ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு complete laptop buying guide 2025க்கானது. ஏன்னா இப்போ இந்த டைம் வந்து ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் சேர்க்குறவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம laptop வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன வேலைக்காக வாங்குகிறோம் அப்படிங்கிற மைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது processor, பிராண்ட், இது ரெண்டையும் நல்லா பார்க்கணும். ஓகேவா? processor அப்படின்னு எடுத்துக்கணும்னா இன்டெல், AMD ரெண்டு பெஸ்ட்டு. டாப் ஸ்னாப்ட்ராகன் இன்னும் நிறைய இருக்குது. இன்டெல் AMD best. நீங்கள் இன்டெல் AMD வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? AMD Intel இது ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்டெல் தாங்க பெஸ்ட்டு. டாப் பிராண்டுனா இன்டெல் தான். ஓகேவா? இன்டெல்னு இப்போ எடுத்துக்கிட்டோம்னா i3, i5, i7, i9 ultra series வரைக்கும் வந்துருச்சு. அதில் நம்ம எது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து i3 வாங்காதீங்க. i3 டிமாண்ட்லாம் குறைஞ்சிருச்சு. ஓகேவா? i3 வந்து இப்போ விற்கிறதும் அவ்வளோ குறைஞ்சிருச்சுங்க, வாங்காதீங்க. i5 வாங்கலாங்க. நாங்கள் அந்த டிக் பண்ணியிருக்கோம் பாருங்கள் கார்னர், அதெல்லாம் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது. i5 எக்கச்சக்கமாக விற்று தள்ளுற ப்ராசஸர்னால் i5 தாங்க. இப்போ இந்த ஒரு 2 வருஷத்துக்கு பீரியடில் எக்கச்சக்கமாக விற்று தள்ளுதுங்க i5. நீங்கள் வாங்கலாம். ஹோம் யூசேஜு, பிஸ்னஸ்ஸு, ப்ரோக்ராமிங் வரைக்கும் வேலையாக பார்க்குறவங்கலேருந்து கற்றுக்கிறவங்க வரைக்கும் most of the use, light யூஸ்லேருந்து medium use வரைக்கும் i5ல பார்க்கலாம், நீங்கள் வாங்கலாம். அடுத்து i7. i7 வந்து i5 விட கொஞ்சம் மேலே advance programming, UI UX designing, CAD, 3D works வரைக்கும் நீங்கள் i7 பார்க்கலாம். கேமிங்கும் ஓரளவு பண்ணலாம். ஓகேவா? அதை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அடுத்து i9. i9 வந்துங்க எக்ஸ்பென்சிவ் processor, தொட முடியாத விலையில் இருக்குது. ஓகேவா? எக்ஸ்ட்ரீம் கேமராக இருந்தால் நீங்கள் இது வாங்கலாம். CAD, 3D designing, rendering i7லேயும் பண்ணலாம். கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு, கடகடன்னு வேலை பார்க்கணும், ஸ்டூடியோ வச்சுருக்காங்க, இந்த மாதிரி தேடினீங்கன்னா நீங்கள் i9 வாங்கலாம். ஓகேவா? சரி, நீங்கள் i5, i7 இது இந்த ரெண்டில் நீங்கள் சூஸ் பண்ணால் உங்கள் ஒர்க்கை பொறுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறத பொறுத்து இதில் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ அடுத்தது வாங்க அல்ட்ரா சீரியஸ். இது என்ன புதுசாக அல்ட்ரா சீரியஸ்னு வந்திருக்கு? அல்ட்ரா சீரியஸ்னால் ஒன்றுமே இல்லைங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்க்ளூட் பண்ணுது. ஓகேவா? யார் யாரெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட உதவியை நாடுறாங்களோ அவங்க அந்த அல்ட்ரா வாங்கினா போதுங்க. இந்த அல்ட்ராவில் அல்ட்ரா 5 வாங்கினாலே போதும், இல்லாட்டி அல்ட்ரா 7 வாங்கலாம். அல்ட்ரா 9 நமக்கு தேவையில்லை. ஓகேவா? எப்படின்னா இப்போ ஆர்டிஸ்ட்ஸு, ஃபோட்டோ எடிட்டிங் பண்ணுறவங்க, ப்ரோக்ராமர்ஸ், அட்வான்ஸ்டு ப்ரோக்ராமர்ஸ், கிரியேட்டர்ஸ், இந்த மாதிரி உள்ளவங்கலாம் யார் ஏஐ அவங்களுக்குலாம் தேவைப்படும், அவங்க மட்டும் வாங்கினா போதுங்க. ஓகேவா? ஓகேங்க. இப்போ அடுத்து ram. ram வந்து நிறையா மாதிரி வெரைட்டி இருக்குது. 4 GB, 8 GB, 16 GB, 24 GB, 32 GB, 64 ஜிபின்னு. ஆனால் அந்த 24 GB லெனோவோவில் LOQ மாடல்ஸில் மட்டும் தான் கிடைக்கிது. அதனால் நான் 24 GB உங்களுக்கு இங்கே கொடுக்கல. ஓகேவா? 64 ஜிபியும் எம்எஸ்ஐயில் சம் பிராண்ட்ஸில் தான் வருது, கொஞ்சம் மாடல்ஸ் தான் இருக்குது. அது நானும் அதை விட்டுட்டேன். ஓகேவா? 4 GB அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 ஜிபியும் டிமாண்ட் குறைஞ்சிச்சுங்க. நீங்கள் சும்மா யூடியூப்பில் பார்க்குறது, படம் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, ஃபேஸ்புக்கு, ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறதா இருந்தால் மட்டும் இது வாங்குங்க. சும்மா வீட்டில் பார்க்குறதா இருந்தால் மட்டும். இல்லாட்டி இது வாங்காதீங்க. ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்கிரேட் பண்ணுற மாதிரி தான் நம்ம 4 ஜிபி வாங்குனீங்கன்னா. ஓகேவா? 8 ஜிபி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோங்க. 8 ஜிபி வந்து மோஸ்ட் ஆஃப் the ஒர்க்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணும். CAD, 3D video editing appliances தவிர. ஓகேவா? சம் கேம்ஸ், இல்லை சில வீடியோ கேம்ஸ் ரன் ஆகாது, அவ்வளோதான். ஓகேவா? 16 ஜிபி ஹைலி ரெக்கமெண்டடுங்க. கேட் அப்ளிகேஷன்ஸ்லேருந்து most of the video games 16 ஜிபியில் run ஆகுங்க, நீங்கள் வாங்கலாம். ஓகேவா? இதுவும் ஹைலி ரெக்கமெண்டட். இந்த ரெண்டில் எதுன்னு உங்கள் வேலையை பொறுத்து இந்த ரெண்டில் ஒன்று சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து 32 ஜிபி. 32 ஜிபி வந்து ஹைலி ரெக்கமெண்டட் தாங்க. ஆனால் என்னன்னா நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கிராஃபிக்ஸ் வீடியோ எடிட்டராக இருந்தால், எக்ஸ்ட்ரீம் கேமராக இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அதை வாங்கணும்னு அவசியம். வேறு இல்லாட்டி நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓகேவா? இதுக்கு அடுத்தது நம்ம ஜெனரேஷன். எந்த ஜெனரேஷனில் வாங்கலாம்? வாங்க அதே மாற்றுவோம். Entry level first home யூசேஜாக இருந்தால் 7th, 8th, 9th, 10th இந்த நாலு ஜெனரேஷனில் ஒன்று ஜெனரேஷனை சூஸ் பண்ணிக்கிங்க போதும். இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணணும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் லெவல் அப்படின்னு நினச்சிங்கன்னா 10th, 11th generation இந்த ரெண்டுல ஒன்று சூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதுதான் மெயினுங்க. 11th, 12th generation business ஸ்பீடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, லேர்னிங் லெவல்னால் எப்படின்னா ஒரு கோடிங் கற்றுக்கிறவங்க, இந்த மாதிரி காலேஜில் லேர்ன் பண்ணுற லெவலில் இருக்கவங்க 11th 12th generation வாங்கலாம். ஓகேவா? அடுத்து 4th, 12th to 13th generation. 12th 13th generation வந்து இது மோஸ்ட் ஆஃப் the ஒர்க்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிவிடும். Programming, office works, GFX, video editing, 3Dலேருந்து most of the works இதில் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? 13th and above generation extreme gaming, advanced programming, graphics, 3D editing, video rendering இந்த மாதிரி பார்க்கணும். ஓகேவா? 13th 14th generation வாங்கலாம். இதில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11th, 12th, 13th இந்த மூணு ஜென்னில் ஏதாச்சும் ஒரு ஜென் வாங்கினா போதும் உங்களுக்கு. மோஸ்ட் ஆஃப் the work satisfy பண்ணிடும். ஓகேவா? பிலோ 10thனா மூணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 7th, 8th, 9th, 10th இந்த நாலு ஜெனரேஷனுக்குள்ளே நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் உங்கள் ஒர்க்கை பொறுத்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது ஒர்க் பேஸ்டு கைடன்ஸுங்க. சரி, நம்ம பார்க்குற வேலை, நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம், அதுக்கு என்ன வாங்கணும், வாங்க அதே பார்த்துக்குவோம். ஹோம் யூசேஜ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா processor i5 போதுங்க. Generation 10th generation or above. ஓகேவா? அது வாங்குங்க போதும். ஃப்யூச்சர் பார்த்து நான் சொல்லியிருக்கேன். RAM 4 GB வாங்க முடியாது கட்டி 4 ஜிபி வாங்க, 8 ஜிபி தாங்க ரெக்கமெண்டட். ஏன்னா நீங்கள் அப்கிரேட் பண்ணுற மாதிரி நிலமை வரும். ஓகேவா? கிராஃபிக்ஸ் தேவையே இல்லைங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன கிராஃபிக்ஸ் தேவையில்லை. அடுத்து ரெண்டாவது business office work, core i5 i7 ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ஜெனரேஷன் 10th ஜெனரேஷனுக்கு மேலே இருக்கும். 11th, 12th generation வாங்குறது பெஸ்ட்டு. 8 GB மேண்டேட்டரிங்க, ரெக்கமெண்டட். 8 GB போட்டுருங்க ram. கிராஃபிக்ஸ் கார்டு தேவையில்லை. நீங்கள் கிராஃபிக்ஸை தேடி போகாதீங்க. ஏதோ லேப்போட வருது கிராஃபிக்ஸ்னால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 GB ஏதாவது இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. அடுத்து மூணாவது, இது மெயினுங்க, advanced programmer, app developer, gamer. Specifications என்னென்னா processor i7 ultra 5 generation 12th, 13th, 14th, இந்த மூணு ஜெனரேஷன் ஒன்று சூஸ் பண்ணுங்கள். ram 8 GB mandatory. 16 ஜிபியோ 24 ஜிபியோ உங்கள் வில்ல நீங்கள் வாங்குறது. கிராஃபிக்ஸு 2 GB இருக்கிறது நல்லது. யாருக்கு? கேமருக்கு மட்டும்தான், ஓகேவா? மற்றவங்களுக்கு தேவையில்லை. ஆப் டெவலப்பர் இருந்தவங்களுக்குலாம் தேவை இருக்கக்கூடாது. இன்டெல் ஐரிஸ் கிராஃபிக்ஸ் வந்துடும் அதுக்கு, அது உங்களுக்கு சார் போதும். அடுத்து நாலாவது CAD, GFX, video editing, extreme gamer. இவங்களுக்கு என்னென்னா i7, i9 ultra 7 processor, ஓகேவா? இந்த மூணு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். ஜெனரேஷன் 13th ஜெனரேஷனாக இருக்கிறது மேண்டேட்டரி. 14th, 15 இருக்கிறதும் நல்லது. ஆனால் அட்லீஸ்ட் 13th generation இருக்கணும், ஓகேவா? ram 16 GB மேண்டேட்டரிங்க. 24, 32லாம் 64லாம் உங்கள் வில்லில் நீங்கள் வாங்கிக்கிறது. கிராஃபிக்ஸ் கார்டு 4 GB mandatory. அதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிறது உங்கள் இதுதான், ஓகேவா? இது என்னென்னா கேடு, கிராஃபிக்ஸ், வீடியோ எடிட்டிங்லேன்னு யாராக இருந்தாலும் இந்த நாலு ஒர்க்கில் யார் எது பார்த்தாலும் இது இருக்கணுங்க, ஓகேவா? இது வந்து உங்கள் ஒர்க்கை பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இந்த மூணாவதாக இருக்குது கொடுத்துருங்க பாருங்களேன், அது நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோஸ்ட் ஆஃப் the works இது பண்ணிவிடும், சாட்டிஸ்ஃபை பண்ணிவிடும், ஓகேவா? உங்கள் ஒர்க்கை பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது top quality brands. Top quality பிராண்ட்னா நாங்கள் டெஸ்ட் பண்ணதுக்கு ஏசூஸ், லெனோவோ, எம்எஸ்ஐ, ஏசர். இது நானும் நீங்கள் பெஸ்ட்டுங்க, நீங்கள் வாங்கலாம். ஃபஸ்ட்டு ஏசூஸ் வந்து நல்ல பிராண்டு. 5 3 4 5 செகண்ட்லேருந்து பூட்டாகி நின்றோம். ஸோ எக்ஸ்ட்ரீம் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் விலை தொட முடியாத ரேஞ்சுங்க. மற்றபடி கேமிங் laptop போடுறதுலேருந்து தின்னஸ்ட் laptop 1 கிலோ வரைக்கும் laptop அவ்வளோ தின்னாக்கிட்டாங்க. 5 out of 5 rating. அதுனா நீங்கள் ஏசூஸ் தான் சூஸ் பண்ணணும். அடுத்து லெனோவோ. லெனோவோ ஏசூஸ் மாதிரியே தான், ஆனால் ஏசூஸ் அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்காது. நீங்கள் இது வாங்கலாம். நார்மலாக ரேஞ்சில் உள்ளவங்க கூட இது வாங்கலாம். லாங் லாஸ்டிங் ப்ராடக்டாக இருக்கும். லெனோவோ நீங்கள் நல்லா ரெக்கமெண்ட் பண்ணுறோம், ஓகேவா? எம்எஸ்சியும் அபோவ் பிராண்ட்ஸ் மாதிரி தான், ஆனால் லெனோவை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க, ஓகேவா? எம்எஸ்சி வாங்கலாம், ஆனால் லெனோவை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஏசூஸ் விட கம்மியாக தான் இருக்கும், ஓகேவா? ஓகே, இதுவும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். கிகாபைட் வந்துங்க நல்ல பிராண்டு தான் அடுத்து, ஆனால் காஸ்ட்லியாகலாம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் மாடல்ஸ் தான் நிறைய ரீஜனில் கிடைக்கிது, ஓகேவா? அது விட்டு நீங்கள் கிகாபைட்னு தேடி போனீங்கன்னா அதுக்குள்ளே வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கிகாபைட் வந்து கிடச்சிச்சி உங்கள் இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கலாம், ஓகேவா? மற்றபடி இந்த மூணு பிராண்டில் ஒன்று சூஸ் பண்ணுங்கள். ஏசூஸ், லெனோவோ, எம்எஸ்ஐ மூணில் ஒன்று சூஸ் பண்ணுங்கள். இதில் நான் நிறையா பிராண்ட் கொடுக்கல, இருந்தாலும் இது ஒரு டாப்பாக ஒரு 7 பிராண்ட் கொடுத்துருக்கேன், ஓகேவா? அஞ்சாவது மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ். உங்களுக்கு மாடல்ஸ் வேறு எதுவும் கிடைக்கல, வேறு பிராண்ட் இல்லைன்னா மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ் வாங்கலாங்க, நல்லாயிருக்கும், ஓகேவா? அடுத்து ஏசர், இதை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
என்னென்னா, நீங்கள் இப்போ வந்து மற்ற பிராண்டில் ஒரு 50,000 60,000 வாங்குற laptop பை நீங்கள் ஏசரில் வந்து ஒரு 30,000 40,000 வாங்கிடலாம். ஓகேவா? நல்லா பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நீங்கள் ஏசர் வாங்கலாம். ஓகேவா? உங்கள் விருப்பம் இப்போ. அடுத்து டெல்லுங்க, ஏழாவது. டெல் ஏன் தெரியுமா ஏழாவது வச்சுருக்கோம்? நல்ல பிராண்டு தான். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் அடாப்டர், பேட்ரி, டிஸ்பிளே, கீபோர்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று போச்சுன்னா நீங்கள் டூப்ளிகேட் ப்ராடக்ட் வாங்கி போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அலர்ட் காட்டும் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்க ஆரம்பிக்கும், அதாவது இஷ்யூ கொடுக்கும். ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து வாங்கினா ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். ஓகே, நான் வாங்கி போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டெல் வாங்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே என்னங்க இருக்குது? அதுக்கப்புறம் ஒரு 15.6 இன்ச்சுக்கு மேலே உள்ள இது வாங்குங்க ஸ்க்ரீனு. ஒருத்த பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பீரியட் வந்து காலேஜாக சேர்க்கவங்க நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? Thank you very much for வாட்சிங்.